ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். புரட்டாசி சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு பிடித்தமான பிரசாதங்கள்லாம் செஞ்சு படையல் போட்டு பூஜை செய்வது ரொம்பவே விசேஷம். எல்லாராலையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ரொம்ப எளிமையான மெத்தடில் பெருமாளுக்கு படையல் போட்டு எப்படி பூஜை செய்யணும்னு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சமையலுக்கு தேவையான காய்கறிகள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். வாழைக்காவை தோலை சீச்சிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அப்போ தான் கருக்காமல் இருக்கும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி நல்லா தண்ணியில் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சாம்பாருக்கு துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வடைக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் நாட்டு காய்கறிகள்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல நம்ம சாதத்தை வடித்து எடுத்துக்கலாம். சாதம் வடிக்கிற பானையில் தண்ணி வச்சு அந்த தண்ணி கொதிக்கும் போது அரிசியை சேர்த்துடலாம். இதெல்லாம் பேசிக் ஸ்டெப் தான், இருந்தாலும் இதை நான் எதுக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அரிசியும் தண்ணியும் கொதிச்சு வரும்போது இந்த மாதிரி நுரை கட்டி வரும். அந்த நுரையை தனியாக எடுத்துகிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு சாதத்தை வேக விடுங்க. சாதம் வேகும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வேக விட்டோம்னா சாதம் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அரிசி தன்மையை பொறுத்து வேகக்கூடிய டைம் டிஃபர் ஆகும். நான் அன்றைக்கி பச்சை அரிசியில் தான் சாதம் வடிச்சிருக்கேன். அதனால் பத்து நிமிஷத்தில் வெந்துருச்சு. வடித்து சாதத்தை ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. குயிக் அண்ட் ஈஸி மெத்தடில் பருப்பு சாம்பார் செய்கிறதுக்கு குக்கரில் துவரம் பருப்பு மற்றும் பாசிப்பருப்பை சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து அதில் சீரகம், மஞ்சத்தூள், கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்குறதுனால ரொம்பவே நல்லது, ஜீரணத்துக்கு ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் பருப்பில் பூண்டு சேர்க்கணும் கட்டாயமாக. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கர் மூடி எடுத்து போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறமா நம்ம அந்த பருப்பை வேறு வேறு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு அதே குக்கரை லைட்டாக அலம்பிட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு பச்சை மிளகா சேர்க்குறது ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும், ப்ளஸ் நல்லது கூட. நாட்டு காய்கறியான முருங்கைக்காய் மற்றும் கத்திரிக்காயில் தான் நான் சாம்பார் செய்கிறேன். ரெண்டு காய்கறியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் வந்து தேவையான அளவுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். அந்த சாம்பார் தூளில் வந்து காய்ந்த மிளகாய், மல்லி, மிளகு, சோம்பு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வீட்டிலே தயாரித்த பொடி. இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கர் மூடி எடுத்து போட்டு க்ளோஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு விசில் விடலாம். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா இந்த முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் ரொம்ப குழஞ்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு விசிலே நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் சாம்பார் நல்லா ருசியாக இருக்கும். வேக வச்சு எடுத்து வச்சுக்க பருப்பையும் இதில் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா கடுகு, உளுந்து, சீரகம்லாம் போட்டு தாளித்து சாம்பாரில் சேர்த்து ஃபைனலி இதில் கொத்தமல்லியை சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துட்டோம்னா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான சாம்பார் தான், பட் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அக்கா வறுவலுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தெல்லாம் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வாழைக்காய். கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை இதில் சேர்த்துக்கலாம். பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி சேருங்க. அப்போ தான் கையில் வந்து எண்ணெய் தெறிக்காமல் நீங்கள் கேர்ஃபுல்லாக போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கலாம். இந்த வாழைக்காய் உருளைக்கிழங்குலாம் இந்த மாதிரி பூண்டு தட்டி சேர்க்குறனால இந்த வாய்வு தொல்லை இல்லாமல் இருக்கும், ப்ளஸ் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வந்து எண்ணெயில் வந்து கிளறி விடணும். ஓரளவுக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் மஞ்சத்தூள் மற்றும் உப்பு இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறணும். நல்லா வெந்துடும் இந்த வாழைக்காய். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து மூடியை திறந்து பார்த்தா இந்த வாழைக்காய் வந்து சூப்பராக வெந்துட்டுருக்கு. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். இந்த மிளகாய் தூள் நல்லா ஒன்று போல் சேர்ந்து சூப்பராக வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து அவரைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்து, சீரகம் இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்க வெங்காயம் மற்றும் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விடணும். உப்பு போட்டு வதக்குங்க, அப்போ சீக்கிரமாக வதங்கும் காய், ப்ளஸ் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் சூப்பராக வெந்துட்டுருக்கும். ஃபைனலி இதில் ஃப்ரெஷ்ஷாக திருவுன தேங்காய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கிளறி விட்டோம்னா அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு பெரட்டல் செய்கிறதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து, எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சமையல் எண்ணெய். நான் யூஸ்வலி வந்து நல்லெண்ணெய் தான் சேர்ப்பேன், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கடுகு, உளுந்து, சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயில் வந்து கிளறி மிக்ஸ் பண்ணி விடணும். இதில் கருவேப்பிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த எண்ணெயோடு சேர்ந்து பிளெண்ட் ஆயிரும். இப்போ வந்து மஞ்சத்தூள், உப்பு இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நான் செஞ்சிட்ருக்க ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபிஸ் தான், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டிங்கன்னா வாழைக்காய்க்கு எப்படி பண்ணணுமோ அதே மெத்தட் தான். நல்லா அந்த உருளைக்கிழங்கு வந்து உப்போடு சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகி வெந்துடும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தோன்னா பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் உங்கள் கார சுவைக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கரண்டியை வச்சு கைவிடாமல் கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பரான உருளைக்கிழங்கு பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பால் பாயாசம் தான் செஞ்சுருக்கேன். பெருமாளுக்கு ரொம்பவே பிடிக்கும். சிம்பிளான பால் பாயாசம் தான், சேமியா போட்டு செஞ்சுருக்கேன்.
மசாலா வடை செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் பெருங்காயத்தூள் சேர்த்து பூண்டை வந்து இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டு அஞ்சு பல் பூண்டு எடுத்து அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த வடை மாவை மிக்ஸ் பண்ணி விடலாம். சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடை தட்ட ஆரம்பிச்சிடலாம். கடாயில் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வடையை தட்டி ஒன்று ஒன்றா போடலாம். ரொம்ப பொறுமையாக மெதுவாக போடணும் வடை போடும்போது, ஏன்னா எண்ணெய் வந்து கையில் தெறிக்க சான்சஸ் இருக்குது. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக ஈவனாக வெந்து வரும். அது வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா வந்து வெந்து சூப்பராக இருக்கும். மசாலா வடை தயாராகிருச்சு. செஞ்சு வச்சுருக்க பிரசாதம் எல்லாத்தையும் வந்து அழகாக அடுக்கி வச்சுருக்கேன் ஒரு இடத்துல. அப்பளமும் பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. ஸ்ரீனிவாச வெங்கடேஷ் பெருமாள் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மலர்கள்லாம் கொண்டு அலங்கரித்து ஆப்பிள், ஆரஞ்சு, மோசம்பி, பொமக்ரானட் இதெல்லாம் வச்சு அலங்கரித்து வாழைப்பழமும் வச்சு ஒரு படியில் அரிசி நிறையா அளந்து அதுக்கு மேலே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு காணிக்கை வைக்கணும். நான் வந்து நூற்றி ஒரு ரூபா வச்சுருக்கேன். இந்த காணிக்கையை வந்து பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறம் பெருமாள் கோயில் உண்டியில் போய் செலுத்திடணும். விளக்கேற்றி வைக்கணும். அவருக்கு பிடித்தமான மாவிளக்கும் தயாரித்து எடுத்து வச்சுருக்கேன். இலையில பிரசாதம் பரிமாறிடலாம். வெத்தலை பாக்கு வச்சு பெருமாளை அழைக்கணும். அப்பளம், செஞ்சு வச்சுருக்க மசாலா வடை, உருளைக்கிழங்கு பெரட்டல், வாழைக்காய் வறுவல், அவரைக்காய் பொரியல் இதெல்லாம் வந்து வரிசையாக பரிமாறியாச்சு. ஒரு சின்ன கிளாஸில் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் பால் பாயாசம், இன்னொரு கிண்ணத்தில் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். சாதத்தை பரிமாறிடலாம். பருப்பு தாளித்து வச்சுருக்கேன். சாதத்துக்கு மேலே நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு சாம்பார் வச்சோன்னா ரொம்பவே மணமாக நல்லாயிருக்கும். செஞ்சு வச்சுருக்க சாம்பாரை பரிமாறிட்டு அந்த குழம்புல இருக்கக்கூடிய காய்கறிகளையும் எடுத்து வச்சிடலாம். பிரசாதங்கள்லாம் பரிமாறியாச்சு பெருமாளுக்கு. அடுத்து விளக்கேற்றி மாவிளக்கையும் ஏற்றி சாமி கும்பிடலாம். கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீனிவாச கோவிந்தான்னு சொல்லிட்டே சாமி கும்பிட்டோன்னா ரொம்பவே சிறப்பு. எல்லாராலையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ரொம்ப சிம்பிளான மெத்தடில் படையல் போட்டு பெருமாளுக்கு சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிக்க நன்றி.